வணக்கம் DANTV நேயர்களே. இன்றைய தினம் படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்வு வரிசையிலே இணுவில் ஊரைச் சேர்ந்த தானா சிவகுமாரன் அவர்கள் எழுதிய தன்மை என்ற பெயரிலே வழங்கப்பட்ட அந்த சிறுகதை பற்றிய எனது வாசிப்பு அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். இந்த சிறுகதையானது அந்த எழுத்தாளரினால் தன்பத பெருவழி என்ற சிறுகதை தொகுப்பு நூலிலே வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சோலைக்குயில் அவைக்காட்டு கழகத்தினுடைய ஒரு கூட்டு வெளியீடாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த எழுத்தாளர் ஒரு விஞ்ஞான பட்டதாரி, ஒரு அனுபவமிக்க கணித ஆசிரியர். இதற்கு அப்பால் உளவியல்ல சீர்மியம் ஆற்றுப்படுத்தல் கலையை ஒரு நல்ல வகையிலே பயின்று வைத்திருக்கின்ற ஒருவராக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டு விடயங்களும் இணைந்த ஒருவர் இலக்கியத்துறையிலே தனது பயணத்தை ஈடுபடுத்தி அதனூடாக மிக அண்மை காலங்களிலே பல சிறுகதைகளை எழுதி வருகின்றார். அதனை வாசிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கும் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே சிறுகதை ஆசிரியர் இந்த சிறுகதை பற்றிய விமர்சனத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். இந்த கதை நிகழ்ந்த பிரதேசம் ஒரு நகர்ப்புற பாடசாலையிலே அமைந்திருக்கின்றது. இந்த கதாபாத்திரம், இந்த சிறுகதையுடைய பிரதான கதாபாத்திரம் என வர்ணிக்கப்படுபவர் பவன் என்ற ஒரு மாணவர். இவர் ஒரு கிராமத்து சூழலை சார்ந்தவர். நகர்ப்புற சூழலை நோக்கியதாக கணித பாடம் கற்க வேண்டும் என்ற அவாவினது பின்னணியிலே இந்த ஆசிரியர் கற்பிக்கின்ற பாடசாலைக்கு வருகின்றார், ஒரு மாணவனாக வருகின்றார். இவரது பின்னணி எவ்வாறு அமைந்திருக்கின்றன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலே 1995ஆம் ஆண்டு அளவிலே நாம் எல்லோரும் சந்தித்த மிகப்பெரிய ஒரு இடப்பெயர்வு ஒன்றினை தொடர்ந்து அந்த இடப்பெயர்வு அனுபவங்களை உள்வாங்கிய ஒரு தாய் ஒருவருக்கு பிறந்த ஒரு பிள்ளையாக விவசாய குடும்பத்தை சார்ந்த பின்னணியை கொண்டவராக காணப்படுகின்றார். இந்த தாய் தனது வயிற்றிலே இவரை சுமந்தவராக வன்னி பிரதேசத்துக்கு இடம்பெயர்ந்து சென்று அங்கு அந்த இடப்பெயர்வுடைய கோர அனுபவங்கள் எல்லாம் சந்தித்தவராக மீளவும் தனது பிரதேசத்திலே சொந்த ஊருக்கு வருகை தருகின்றார். அந்த நேரத்தில் தான் இந்த பிள்ளையினது கல்வி பயணம் ஆரம்பமாகும். இந்த கல்வி பயணத்திலே பெற்றோருடைய பின்னணி இந்த பிள்ளையினுடைய கல்வியிலே மிகுந்த ஒரு ஈடுபாட்டை கொண்டதாக இருக்கின்றது. கிராமத்து சூழலிலே அமைந்த ஆரம்ப பாடசாலையிலே கற்றுக்கொண்ட இவர் நகர்ப்புற பாடசாலையிலே கணித விஞ்ஞான துறையிலே எதிர்காலத்திலே தான் ஒரு உயர்ந்த ஒரு நிலையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கு அடைப்பிடையிலே வந்து சேர்கின்றார். இந்த நேரத்தில் தான் ஒரு கணித ஆசிரியர் இந்த சிறுகதையை எழுதிய இந்த ஆசிரியரால் இந்த மாணவருடன் இடைவினை கொள்ள வைக்கப்படுகின்றார். அந்த கணித ஆசிரியர் இந்த மாணவர்களை எல்லாரையும் உற்று நோக்குகின்றார். அதிலும் இந்த மாணவனை ஒரு நல்ல வகையிலே உற்று நோக்குகின்றார். அவரது ஆற்றல் என்ன, அவரது எத்தனிப்புகள் என்ன கணித பாடத்திலே என்று பார்த்து இனங்கண்டு விடுகின்றார். இந்த சூழ்நிலையிலே அந்த மாணவரை, அந்த மாணவருடைய பெற்றோரை அழைத்து சந்தித்து உரையாடுகின்றார். இந்த சந்திப்பு அந்த மாணவனுடைய ஆற்றல் பற்றிய குடும்ப நிலை தரவினை இந்த ஆசிரியருக்கு அளித்து விடுகின்றதாக சிறுகதை ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த இடத்திலே எனக்கு என்ன தோன்றுகின்றது என்று சொன்னால், இந்த சிறுகதையை எழுதியவர் ஒரு கணித ஆசிரியர், சிறுகதையிலே வருபவர் ஒரு கணித ஆசிரியர். அந்த கணித ஆசிரியருடைய நோக்கு சிந்தனை நிச்சயமாக சிறுகதை எழுதிய இந்த சிவகுமாரன் என்ற ஆசிரியரது அனுபவத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக அமைந்திருக்கும் என்பது எனது நம்பிக்கை. இந்த அடிப்படையிலே அந்த மாணவனை அழைத்து உரையாடி இந்த மாணவனுக்கு என்ன திறன்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அந்த உரையாடலினூடாக உற்று நோக்கி வேண்டிய இடங்களிலே அவரது உளவியல் பின்னணியை பயன்படுத்தி ஏற்ற ஒத்துணர்வுகளை கட்டியெழுப்பி அந்த மாணவனிடம் என்ன ஆற்றல் இருக்கின்றது, எவ்வாறான வகையிலே இந்த கணித பாடத்தினுடைய அந்த ஆர்வம் அமைந்திருக்கின்றது என்றெல்லாம் இந்த பாத்திரத்திலே வருகின்ற கணித ஆசிரியர், சிறுகதையிலே வருகின்ற அந்த கணித ஆசிரியர் எண்ணுகின்ற அடிப்படையிலே கதையை இழுத்து சென்று போய்க்கின்றார். ஒரு கட்டத்திலே அந்த மாணவனுடைய ஆற்றல் இருக்கின்றது கணிதத்துறையிலே, நாட்டம் கணிதத்துறையிலே இருக்கின்றது, பெற்றோரிலும் தாய்க்கு அந்த நாட்டம் மிக உயர்வாக இருக்கின்றது என்ற ஒரு கருத்து ஓட்டத்தினை கதை ஊடாக நகர்த்தி சென்று அந்த மாணவனை ஒரு நிலைப்படுத்தியவராக, அந்த மாணவனுக்கு என்ன வகையான அந்த கணித அறிவினை மேம்படச் செய்வதன் ஊடாக மேலும் அந்த கணித துறையிலே ஒரு நல்ல மாணவராக மிளிர வைக்க முடியும் என்று இந்த ஆசிரியர் ஆய்வு செய்கின்றார். இந்த இடத்தில்தான் இன்றைய சூழலிலே இந்த ஆசிரியத்துவம் எவ்வாறு இந்த மாணவர்கள் மத்தியிலே நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் இந்த எழுத்தாளர், சிறுகதை எழுத்தாளர் கதையினூடாக சொல்லி வருகின்ற ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்கு. ஆசிரியர்கள் மாணவர்களை உற்று நோக்கி அறிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஆசிரியத்தினுடைய அறம் சார்ந்த கருத்தினை இந்த இடத்திலே இந்த எழுத்தாளர் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த அடிப்படையிலே மாணவருக்கு என்ன வகையான அந்த மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டும், கணிதத்துறையிலே என்ன வகையான நிலையை, உயர்நிலையை இந்த மாணவருக்கு தனது வழிகாட்டலின் ஊடாக ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டினை அந்த உரையாடலினூடாக தீர்மானிக்கின்றார். இந்த தீர்மானத்தின் பின்னணியிலே தனது அந்த கற்பித்தல் முறையை கள நிலவரத்தினுடைய அடிப்படையிலே கணித ஆசிரியர் வகுத்து கொள்கின்றார் என்று இந்த சிறுகதை எழுத்தாளர் குறிப்பிடுகின்றார். உண்மையிலே இவ்வாறான ஆசிரியர்கள் பலர் இந்த சூழலிலே இருக்கின்ற காரணத்தால் தான் இன்றும் எங்களது கல்வி என்ற பாரம்பரியம் சமூகத்திலே தொடர்ந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சிறுகதையிலே குறிப்பிடுகின்ற கதா ஆசிரியர் உண்மையிலே ஒரு சிறந்த சமுதாய சிற்பியாக நாங்கள் கூற முடியும். இந்த பின்னணியில்தான் இந்த சிறுகதையிலே அந்த பவன் என்ற பாத்திரத்தின் ஊடாக ஆசிரிய பணியிலே கணித பாடத்தை கற்பிப்பதிலே இந்த கவனம் எவ்வாறு மாணவர்களை நோக்கியதாக ஒரு ஆசிரியருக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தனது சிறுகதை ஊடாக ஆசிரியர் வெளிப்படுத்தி இருக்கின்றார்.
இதே நேரத்திலே இந்த சிறுகதை ஆசிரியருக்கு பாடத்துறை சார்ந்த அறிவுடன் இந்த உளவியல் சார்ந்த அறிவும் அந்த சீர்மிய பயிற்சியும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாணவரை எவ்வாறு தட்டி கொள்ளலாம், இந்த மாணவரது குடும்ப பின்னணி எவ்வாறு அமைந்திருக்கின்றது, இந்த குடும்ப பின்னணி இந்த மாணவருடைய முன்னேற்றத்துக்கு என்ன வகையிலே உந்து சசியாக எதிர்காலத்திலே அமைந்து கொள்ளும் என்ற வகையிலே தனது கற்பித்தல் பணியை ஆசிரியர் திட்டமிடுகின்றார். திட்டமிட்டு கொள்ள வேண்டும் என்ற ஒரு சமுதாயம் சார்ந்த ஏற்பாட்டினை இந்த சிறுகதை எழுத்தாளர் தனது கதையினூடாக குறிப்பிடுகின்றார். இது ஒரு உண்மையிலே ஆசிரியனது சமூகம் சார்ந்த ஒரு பார்வையை, சமூகம் சார்ந்த ஒரு நோக்கினை வெளிப்படுத்துவதாக இந்த சிறுகதையூடாக நாங்கள் பார்க்க முடிகின்றது. அந்த வகையிலே இந்த சிறுகதை ஆசிரியர் ஒரு உளவியல் பாரம்பரியத்தை கொண்டவராகவும் பாடத்துறை சார்ந்த அனுபவம் உள்ளவராகவும் இருக்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த கதையிலே வருகின்ற அந்த பவனென்ற மாணவனுடைய கல்வி எவ்வாறு அந்த உயர்ந்த நிலைக்கு போகின்றது என்ற ஒரு செய்தியை இந்த கதை ஊடாக, சிறுகதை ஊடாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்ததாக இந்த சிறுகதையை நாங்கள் சிறுகதையாக எடுத்து கொள்ளலாமா என்ற ஒரு விமர்சன பாணியிலே நான் சிந்தித்து பார்த்தேன். உண்மையிலே சிறுகதை என்பதற்கு பல பலவாறான விமர்சனங்களை, கருத்துக்களை, வரவிலக்கணங்களை காலத்துக்கு காலம் கூறி வருகின்றார். உண்மையிலே சிறுகதை என்பது ஒரு சிறு சம்பவம். அந்த சம்பவத்திலே ஒரு சில பாத்திரங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு எழுத்தாளர் தான் கூற வந்த விடயத்தை, கூற வந்த செய்தியினை அந்த மிக குறுகிய ஒரு கால இடைவெளியிலே விரிந்து செல்லாது அந்த இலக்கணத்துக்கு உட்பட்டு எழுதி கொள்ள வேண்டும் என்று கூறுவார்கள். அந்த வகையிலே இந்த சிறுகதையும் அவ்வாறான ஒரு சிறுகதைக்குரிய இலக்கண மரபுகளை மருவியதாகத்தான் காணப்படுகின்றது. அதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த இலக்கண வரம்புக்கு உட்பட்டதாக, சிறுகதையினுடைய இலக்கண வரம்புக்கு உட்பட்டதாக இந்த கதையை எழுதியிருப்பது இந்த சிறுகதை எழுத்தாளர் ஒரு சமூகத்தின் மீதான ஒரு அக்கறையுள்ள பக்கத்தை, தான் என்ன விடயத்தை சமூகத்திற்கு கூறுகின்றேன் என்ற ஒரு செய்தியை ஆணித்தரமாக கூறுவதற்காக இது அமைந்திருக்கு. உண்மையிலே இந்த வகையிலே இந்த ஆசிரியரது சிறுகதை முயற்சி அந்த இலக்கியத்தினூடாக சமூகத்தினுடைய பார்வையினை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து கொண்ட அந்த சிந்திப்புகள் எல்லாமே இந்த சமூக நலன் சார்ந்த ஆர்வத்தின் ஒரு வெளிப்பாடாக அமைந்திருக்கு. நல்ல வகையிலே, ஆரோக்கியமான வகையிலே இந்த கதாபாத்திரங்களினுடைய அந்த கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த சம்பவங்கள் நல்ல வகையிலே பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையிலே பவன் போன்ற ஒரு மாணவருக்கு இவ்வாறான ஒரு நல்ல பண்புள்ள ஆசிரியர் கிடைக்க வேண்டும், கிடைத்திருக்கின்றார். அது அவருக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த சிறுகதையிலே உள்ளது போல நிஜ வாழ்க்கையிலே இவ்வாறான ஆசிரியர்களும் மாணவர்களும் சமூகத்திலே தொடர்பு படுகின்ற பொழுது கல்வி என்பது எங்களது பாரம்பரியத்திலே தொடர்ந்து நிலைத்து நிற்கும். அந்த வகையிலே இந்த ஆசிரியரது முயற்சி ஒரு பாராட்டுக்குரிய விடயமாக நான் பார்க்கின்றேன். உண்மையிலே அமைதியாக இருந்து கொண்டு தனது இலக்கிய பயணத்தின் மூலம் சமூகத்தை நல்வழிப்படுத்துகின்ற வகையிலே என்ன விடயங்களை தான் கூறிக்கொள்ள முடியும் என்று அறிவாயுதத்தின் ஊடாக தனது செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்ற ஒரு நல்ல ஒரு ஆசிரியராகவும் நான் அவரை பார்க்கின்றேன். அந்த வகையிலே இவரது சிறுகதை உண்மையிலே அந்த சிறுகதைக்குரிய இலக்கண மரபு கொண்டதாக இயங்கியது மட்டுமல்ல, அதற்கு அப்பால் ஒரு சிறந்த ஒரு சமூக எடுத்துக்காட்டுள்ள ஒரு சிறுகதையாக காணப்படுகின்றது. அந்த சிறுகதையை எழுதிய வகையிலே அந்த ஆசிரியருக்கு நான் எனது தனிப்பட்ட பாராட்டுக்களை தெரிவிப்பதுடன் இந்த நேரத்திலே எனது இந்த சந்தர்ப்பத்தினை வழங்கியதற்காக DANTV நிறுவனத்தாருக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.